நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் இந்த பதிவில் வந்து இந்த 2025ல் சில சின்ன சின்ன பழக்கங்களை மாற்றிக்கிட்டதுனாலையும் விட்டுட்டதுனாலையும் குறைச்சிக்கிட்டதுனாலையும் எப்படி பணம் சேவ் பண்ணேன் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பணம் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறத விட செலவு பண்ணாமல் எப்படி இருந்தேன் அப்படின்னு தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த 4 பாம் பிளான்ட்டும் வாங்கி கிட்டத்தட்ட 4 நாள் ஆகுது. இன்னும் நான் வந்து அதை ரீபாட் பண்ணவே இல்லை, பண்ணணும் சீக்கிரமாக. கிச்சன் எப்போவுமே நைட்டு க்ளீனாக வச்சுட்டு படுத்தா தான் எனக்கு பிடிக்கும். காலையில் எந்திரிச்சு கிச்சனை பார்க்கும்போது நல்லா இருக்கும், அப்படி க்ளீனாக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் மணி பிளான்ட் வைக்கலாமா அப்படின்னு அந்த கேக்குக்கு ஊற்றி பண்ண ரம்மு மணி பிளான்ட் வைக்கலாமான்னு பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப தண்ணி ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு பாத்திரம் விளக்குறதுக்காக சுடு தண்ணி போடுற அந்த இது வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சூடாயிருது. அது டெம்பரேச்சரை குறைக்கவே முடியல, ரொம்ப பயங்கர சூடாயிருது. இந்த ஃபினைல் பாட்டில் நானும் மேலே வச்சு வச்சு பார்க்குறேன், வைக்கவே மாட்டேங்குது. அதனால அந்த பைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆஃப் மணி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது கீழே கீழே அது என்ன சொல்றது, கொதிக்குது அப்படியே அந்த தண்ணி. என்னால் பாத்திரம் விளக்கவே முடியல அந்த இதை வச்சுட்டு. இப்போ பாருங்க, 22ல இருந்தது இங்கே பாருங்க 48 ஆயிடுச்சு. அப்படியே 60 ஆகும், 70 ஆகும், அப்படியே கூடிட்டே போகுது. அது எனக்கு ரொம்ப கொதிக்குது கை, என்னால் யூஸ் பண்ண முடியல. ஆனால் ஏதாவது சமையலுக்கு உருளைக்கிழங்கு வேக வைக்கணும், அந்த மாதிரி முட்டை ஏதாவது வாஷ் பண்ணணும், வெஜிடபிள்ஸ் வாஷ் பண்ணணும், அதுக்கெலாம் வந்து இந்த சுடு தண்ணியை யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு முந்திரி பருப்பு கசகசாலாம் ஊற வைக்கிறோம் அப்படின்னா அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன் நான். சரி, மேட்ருக்கு நம்ம இப்போ வருவோம். எனக்கு என்ன நினைப்பு அப்படின்னா, என்னோட ஃபர்ஸ்ட்டு ரொம்ப பேடான ஒரு ஹேபிட் என்னன்னா, எனக்கு என்ன நினைப்புனா நான் பெரிய இவ்வன்னு நினைப்பு. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நான் வந்து ஒரு மிடில் ஏஜ், எனக்கு கீழே இருக்கிறவங்க என்னோட சீனியர்ஸ்லாம் வயசில் என்னோட வயசு தரவங்க இல்லை ரொம்ப பெரியவங்க. எனக்கு கீழே இருக்கிற என்னோட ஜூனியர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பிள்ளைங்க, இப்போ தான் எம்ஏ முடிச்சுட்டு வந்தவங்க, இல்லை 25 26 அந்த மாதிரி ஏஜில் இருக்கிறவங்க. ஸோ அவங்க கூட நான் வந்து 43, அவங்களோட நான் இப்போ கேன்டீனுக்குலாம் போகிறேன் அப்படின்னா பெரிய இவளாட்டம் ஜெனரஸாக நான் கொடுத்துட்றேன், பெரியவங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீக்கு காசு கொடுக்குறது, இல்லை ஒரு ஏதாவது ஒரு சமோசாலாம் வாங்கி சாப்பிட்டோம்னா அதுக்கு காசு கொடுக்குறது. இது எனக்கு தெரியல ஆக்சுவலாக நான் செலவு அவ்வளோ ஆகுது அப்படின்னு தெரியல. நமக்கு வந்து வெறுசா ஒரு 5 ரூபா தான் செலவாகும், ஒரு 50 ரூபா 75 ரூபா அவ்வளோதான் ஆகும். ஆனால் இப்போ அடிக்கடி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு எப்படியும் 200 இல்லை 300 ரூபா இல்லை அதோடைய கூடையே கூட இதுக்கு போயிடும். இதுக்கு இந்த டீ காஃபிக்கு அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு. ஸோ இது கொஞ்சம் நாள் ரொம்ப நாள் கழிச்சு தான், கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு தான் நான் ரியலைஸே பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோட ரூம்லேயே டீ பாட்டு வாங்கி வச்சுக்கிட்டேன், கெட்டில் வாங்கி வச்சுட்டேன். இந்த டீ பவுடர் போட்டுட்டு நானே டீ போட்டு குடிச்சுக்கிறேன். டீ குடிக்கிறதுக்காக தானே நீ கேன்டீன் போகிற, அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணிட்டேன். அது இல்லாமல் இப்போ யாராவது நம்ம எல்லாரும் சேர்ந்து போகும்போது அவங்கவுங்க காசு அவங்கவுங்க பே பண்ணுற மாதிரியான சிஸ்டத்துக்கு வந்துட்டேன் நான். இந்தாப்பா என்னோட ஷேர் 10 ரூபா, என்னோட ஷேர் 20 ரூபா அப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அது நம்மள வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமிச்சாலும் பட் அது ரொம்ப நல்ல ஒரு டீசெண்டான ஒரு வே அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரூமுக்கு சிலர் நம்ம ரூமுக்கு கேபின் வருவாங்க. இது என்னோட கேபின், என்னோட ஆஃபீஸ் கேபின். இந்த ரூமுக்கு வரும்போது என்னோட கலீக்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் டீ குடிச்சேன்னா நீ டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பேன், டீ குடிப்பேன். அதுக்கப்புறம் இந்த டீ பேக்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு அது கூட போட்டு கொடுப்பேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒவ்வொரு தடவை வர்றப்பயுமே மேம் டீ போடுறீங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒருத்தர் 2 பேருன்னா பரவாயில்ல, ஒரு நாளைக்கு 2 பேர் 3 பேர் வந்தாங்க அப்படின்னா என்னோட டீ பேக்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக காலி ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் குறைச்சது இந்த வச்சுக்கிறதே இல்லை, வச்சிருந்தா தானே நீ கொடுக்கணும் அப்படின்னு உள்ள அல்மேரால தூக்கி வச்சுட்டேன். ஸோ அதில் எனக்கு ரொம்ப ஒரு கணிசமான ஒரு தொகை குறைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை அப்படின்னாலும், ஏன்னா நான் நிறைய டீ குடிப்பேன், நான் டீ அடிக்ட்டு. ஸோ அதனால என்னாச்சுன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 500-600 ரூபாய்க்கு மேலே செலவு குறைஞ்சிச்சு. இன்னைக்கு காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிற லஞ்சுக்கு வந்து பன்னீர், மட்டர் பன்னீரும் ரொட்டியும் செஞ்சு வச்சுட்டு போகிறேன். என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 2 பேருமே ஹாஸ்டல்ல இருந்து இப்போ மிட் செமஸ்டர் பிரேக்கில் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இதை சமைச்சு வச்சுட்டேன். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இந்த பாத்திரங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இப்போ இது நைட்டு விளக்கி வச்ச பாத்திரங்கள்லாம் இப்போ எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அடுத்து நான் வந்து பண்ணுற ஒரு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகிறது. எங்கள் காலேஜ் பஸ் எங்களுக்கு ஃப்ரீ தான். அந்த பஸ்ஸை விட்டுட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறது காலேஜுக்கு. ஏன்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கூட தூங்கலாம்ல, 1/4 மணி நேரம் கூட தூங்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறது, டூ வீலர் எடுத்துகிட்டு போகிறது. எங்கள் ரோடு, காலேஜ் இருக்கிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைபாஸில் தாண்டிலாம் போகணும், ரொம்ப ரிஸ்கியான ஒரு ரோடு. ஆனாலும் பைக் எடுத்துகிட்டு போகிறது, வாரத்தில் 3 நாள் பைக் எடுத்துகிட்டு போகிறது. பெட்ரோல் செலவு வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் எங்கள் ஊரில் பெட்ரோல் விலை கூட, நம்ம தமிழ்நாட்டோட பெட்ரோல் இங்கே மத்திய பிரதேசத்தில் கூட கிட்டத்தட்ட 120 ரூபாய் லிட்டர் ஆகுது. ஒரு நாள் 2 நாள் போயிட்டு வந்தேன்னா அந்த 120 ரூபா காலி. ஸோ வாரத்தில் 3 நாள்னா என்ன ஆச்சு? கிட்டத்தட்ட எனக்கு அதில் ஒரு 700-800 ரூபா ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க கடைக்கு போகணுன்னா கூட வண்டி எடுத்துகிட்டு போகிறது. அதெல்லாம் இப்போ குறைச்சிட்டு நடந்தே போகிறேன் நான். அதில் எனக்கு வந்து ஒரு கணிசமான ஒரு தொகை வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு, சேவ் பண்ண நான் ஆரம்பித்தேன். மூணாவது நான் பண்ணிக்கிட்ட குறைச்சிக்கிட்ட பெரிய செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்லர் செலவு. எனக்கு இந்த ஃபேஷியல் பண்ணிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். மாதம் ஒரு தடவை கண்டிப்பாக ஒரு ஃபேஷியல் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போயிட்டு க்ளீனப் பண்ணிட்டு வருவேன். அந்த மசாஜ்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ அதில் என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்கின் எனக்கு லூஸாக தான் ஆரம்பிச்சிச்சு. இந்த ஃபேஷியல்னால பெருசாக பெனிஃபிட் இல்லை. பார்க்குறதுக்கு ஒரு 2 நாள் ஒரு வாரம் பளபளன்னு இருக்கும், அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு. ஆனால் அதுக்கு பதிலாக நைட் க்ரீம்ஸ் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட 4-5 மாதத்துக்கு ஒரு தடவை ஃபேஷியல் பண்ணால் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸ்கின்னும் நல்லா இருந்தது.
கம்பேரிட்டிவ்லி ரொம்பயுமே விலையுமே கூட நிறையாவே என்னால் சேவ் பண்ண முடிஞ்சது. ஒரே ஒரு பார்லர் போயிட்டு ஒன்லி ஐப்ரோஸ் மட்டும் பண்ணிட்டு வந்துடுவேன். நம்ம ரெகுலராக போகிற பார்லர் போனோம் அப்படின்னா என்ன பிரச்சனைனா, அவங்க ஏதாவது பேசி மயக்கி நம்ம எப்படி சொன்னால் எப்படி பேசினா எப்படி நம்ம சரி சொல்லுவோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால புதுசாக வேற ஒரு பார்லர் போக ஆரம்பிச்சிட்டேன். அவங்க போனோமா, வெறும் ஐப்ரோ மட்டும் பண்ணோமா வந்தோமா அப்படின்றப்போ ஜஸ்ட்டு ஒரு 70 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அந்த ரேஞ்சிலேயே நமக்கு வந்து முடிஞ்சிரும். ஸோ பாருங்க, கிட்டத்தட்ட எனக்கு 600 700 ரூபா எனக்கு ஒவ்வொரு மாதமும் சேவ் ஆச்சு. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு மாதமே எனக்கு 2000 2500 ரூபான்னு மொத்தமாக செலவு குறைச்சதுனால இந்த மாத கடைசியில் வர்ற அந்த இதே இல்லை, அந்த கிரைசிஸே எனக்கு வந்து இல்லை இந்த வருஷம் ஃபுல்லாகவுமே. ஸோ நீங்களும் இந்த எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் எதில் ரொம்ப செலவு பண்ணுறீங்க அப்படின்னு யோசிச்சு அதை கட் பண்ணுங்க. நான் செலவு பண்ணுறது இந்த டீ, காஃபி, பார்லர், அதுக்கப்புறம் நம்ம பெட்ரோலு இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு இல்லை ஆட்டோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. ஸோ அது எல்லாத்தையுமே குறைச்சி நீங்கள் இன்னும் சேவ் பண்ணலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. God bless you.